என்னப்பா நம்ம வயக்காடுக்கு கூட்டு வந்திருக்கீங்க?
அம்மா
என்னப்பா விசேஷம்?
இல்லைம்மா, புது வருஷமா இது,
ஆ
ஆ
அதெல்லாம் எல்லாம் சாப்பிட்டு நல்லா ஒரு கலகலப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு வயலை பக்கம் வந்தேன்.
சரி
சரி, அதெல்லாம் விடுங்க.
ஆ அது நான் அப்புறமேட்டுக்கு சொல்கிறேன்ப்பா.
எங்கேருந்து காசு வந்து சித்தப்பா?
அது
சித்தப்பா சொல்லு சித்தப்பா.
சரி. எங்கப்பா ஏது காசு உங்களுக்கு?
ஐயா இல்லைம்மா, நான் அப்புறமேட்டு சொல்கிறேன்.
ஆ
சொன்னா எதுவும் காசு கொடுத்தியா அப்பாவுக்கு?
இல்லையே, நான் கொடுக்கலையே.
ஐயா இப்போ நம்மளுக்கு முக்கியமானது சாப்பாடு. சாப்பாடு பிரியாணி சாப்பிட்டு ஒரு கலகலப்பாக அப்புறமேட்டு சொல்கிறேம்மா நான்.
ஆ தெம்பா ஆ தெம்பா தெம்பா சொல்லுவியா சித்தப்பா?
ஆ
சரி
சிக்கன் பிரியாணியா சித்தப்பா?
ஆ ஆ ம்
சரி சித்தப்பா. ஆ சித்தப்பா சாப்பிடுவோம். எங்கேயாவது ஆட்டையை போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் எனக்கு.
சரி
இல்லை இல்லைப்பா, சாப்பிட்டு சொல்கிறேன்ப்பா அப்புறமேட்டுக்கு.
சரி வாங்க.
மச்சான மாதிரி வேற எங்கேயும் ஏறி குச்சியா?
ஆ அப்படிலாம் இல்லைப்பா.
மச்சான மாதிரி வேற எங்கேயும் ஏறி குச்சியா? அப்படின்னா இல்லைல்ல.
அப்படிதான்
ஆ எந்த கள்ளத்தனம் எதுவும் பண்ணலப்பா நான்.
ஆ
ஆ
வாங்க.
உன்னை நம்பி தான் வந்து சாப்பிட்றேன்.
சரிம்மா. அம்மா போனா இந்த இடம் தாம்மா நல்ல இடமா இருக்கு.
இலைய போடு, இலைய தெரியுமா? ஆமா ஆமா சித்தப்பா.
ஆ சட்னி இலை விரிப்பா, நான் சாப்பாடு இறக்க வைக்கிறேன்.
ஆ ஆ இந்த சொல்றாங்க. இந்தா இந்தா இந்தா
ம்
அப்பா இலைய விரிங்கப்பா.
வாமா விரிக்கிறேன்.
சித்தப்பா சித்தப்பா வெரி பெஸ்ட்டுப்பா. சித்தப்பா ஆ அங்கடா அங்கடா சித்தப்பா.
வை இப்படி வைடா.
ஆ
ஆ
பாத்து பாத்து. ஆ ஆ
ஆ விரிச்சாச்சு.
ஆ தண்ணியை மட்டும் தெளிங்கண்ணே.
தண்ணி தெளிடா. ஆ புளி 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 புளி.
கொடுங்க.
ம்
ஆ சைவ கடை அசைவ கடையா?
அசைவ குளியுமா?
அசைவ கடையா?
ஆ
சரி, காசு எங்க இருந்துச்சு பாருச்சு?
அதான் சொல்கிறேம்மா, சாப்பிட்டு சாப்பிட்டு அப்புறமேட்டு சொல்கிறேம்மா.
சித்தப்பா சாப்பிட்டு சொன்னா அடி வாங்கி வைக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. எங்கேருந்து ஆட்டையை போட்டேன்னு எனக்கு தெரியல, அதான் பயமா இருக்கு.
இல்லைப்பா, ஏன் ஆட்டி போடுறதுல சாப்பாடு விஷயத்தில் சொல்ல மாட்டாங்கப்பா.
எனக்கு டவுட்டா இருக்குண்ணே இவர் மேல.
சாப்பிடுப்பா.
போலீஸ்ல கிலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாரோ? அப்பா, எவ்வளவு நேரம்ப்பா பசி தாங்கிருக்கு?
நானாம்மா பிரியாணி தர மாட்டேன்றேன்.
சீக்கிரமா போடுங்கப்பா.
நீங்கள் கேட்குற கேள்வி தான் எனக்கு பயமாக இருக்குது வேறு.
சொன்னா இந்தா வச்சிரும் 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 சாப்பாடு.
ஆ ஏ கொட்டாண்டா, அவ வேறு சத்தம் வேற போட்டுக்கிறா.
சித்தப்பா வச்சிருவா. ஒட்டவா
சாப்பாடு கொண்டு வரும்போது என்ன ஏதுன்னு
அப்ப எதுக்கு தான்ப்பா
தங்கச்சி தங்கச்சி வச்சாச்சு.
கேள்வி கேளுங்க. ஆ
தங்கச்சி
தீனா போட வாங்க.
ஆ
தங்கச்சி வச்சாச்சு தங்கச்சி. இந்த சித்தப்பா முட்டைலாம் வாங்கிட்டு வந்திருக்காப்புல முட்டை.
நான் சாப்பாடு வாங்கணும்.
சித்தப்பா அப்படி சித்தப்பா.
எல்லாம் இதை தூக்கி கொட்டுங்கிறேன்.
பாத்து பாத்து பாத்து
சே
பாத்து. என்னப்பா சரியான பிரியாணியா இருக்கு?
நீ சாப்பிடணும்னு சொல்லுதாம்மா சிக்கன் பிரியாணியா நல்லா லெக் பீஸாக வாங்கிட்டு வந்தேன்.
பா வாசனை தூக்குதுப்பா.
ஃபஸ்ட்டு சாப்பிடுமா, சாப்பிட்றதுக்கு தாம்மா வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
நான் உட்காந்து சாப்பிட போறேன். நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடாம போங்க.
எங்களுக்கு
பார்த்தியா பொண்ணு டக்குன்னு வரைக்கும் வந்துருச்சு. நீ கேட்குற கேள்வி சட்டுன்னு உக்காந்து சாப்பிட்றா. நீ
சித்தப்பா வா சித்தப்பா எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவான்.
உக்காருங்க உக்காருங்க உக்காருங்க.
உட்காரு.
நீங்கள் அம்மா பசியில் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் ஆசையாக வாங்கிட்டு வரேன்.
அதான் சித்தப்பா வாங்கிட்டு வந்திருக்காப்புல.
இல்லாத கேள்வியெல்லாம் கேட்குறீங்க நீங்கள்.
ஆ இது எனக்கு தான்.
ஏ இல்லைம்மா, எனக்கு வாங்கிட்டு வந்துமா.
அப்பா சித்தப்பா குடிச்சித்தப்பா தங்கச்சிக்கு தங்கச்சி பாசத்துல
ஆ ஏய் என்னடா,
அப்பா நல்லா இருக்குப்பா.
தங்களா சூப்பரா இருக்கா தங்கச்சி?
ம் ம்
எனக்கு
நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
தங்கச்சி தங்கச்சி அண்ணனுக்கு
ஏம்மா அண்ணனுக்கு ஒரு பீஸ் ஒன்று கொடுமா. ராகுலு ராகுலு பாத்தியா வேற பிரியாணி ஏறு பிரியாணி ஏறுன்னு என்னன்னு வேண்டாம் வேணாம் வாங்கி வந்தோடனே அப்படி புளி திங்குது பார்த்தியா.
சித்தப்பா போட்டு மாட்டு தங்கச்சி.
ராகுல் புளிங்கா.
எனக்கு
நான் போ. எனக்கு எனக்கு
ம் ஏய் சண்டை அடிக்காதீங்க, ஏய் சண்டை அடிக்காதீங்க. ஏய் ஏய் விட்றா, அது ஏதோ ஆசை பிள்ளை, சின்ன பொட்டு பிள்ளை சின்ன போதுங்க, விட்றா தின்னுமா நீ.
பா என்ன இருக்கு?
ஏய்
பா கை ஆ கை கைக்கியா?
இல்லைப்பா, ஆறு ஊற்றுல இது கழுவி இது கழுவி இருக்க தாமசம் கை பிடிச்சின்பா போயிட்டுக்காதுப்பா.
பா
ஏய் பா, சாப்பாடு எல்லாம் வாங்கிட்டு வந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எனக்குப்பா என்னப்பா எங்கப்பா பண்ணீங்க, எங்கப்பா கல்யாணம் இப்போ தனம் பண்ணிட்டு
அண்ணா இந்த முட்டை எடுத்து வாயில வச்சுக்கிறேன்.
எனக்குடா முட்டை.
உனக்கு முட்டையா? இங்க வா.
ஏய்
ஆ ஆ ஆகட்டு ஆகட்டு போ. என்ன தங்கச்சி சாப்பிடு, நல்லா நல்லா சாப்பிடு. சித்தப்பா என்ன சித்தப்பா இப்படி போடுது?
அவன் அம்மா நாளாக பசியில் கிடந்துக்கிறாடா.
பசிலையா?
ஆமாம், இது கோழிக்கறி லெக் பீஸ் இருக்குது, முட்டை இருக்குது, ஆனின்னு இதெல்லாம் இருந்ததுப்பா பாக்ஸில்.
ஆ ஆ
அது எங்கப்பா அது?
ஆ ஆனியன் நான் வந்தா சித்தப்பா.
ஆ அங்கே வச்சு விட்டு இங்கே நாட சொன்ன பார்த்துட்டு இருக்கிற.
இல்லை இல்லை சித்தப்பா மறந்துடு சித்தப்பா.
ஆ பாப்பாவுக்கு திறந்து வைடா, பாப்பாவுக்கு திறந்து வைடா.
அண்ணா எனக்கு வெங்காயம் பிடிக்கல,
அந்த அவன அந்த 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 அந்த
அங்கே வச்சு பாப்பாவுக்கு நான் பாப்பாவுக்கு விட்றான். கழு ஆ உள்ளம்மா பசியோட இருந்துக்குது பார்த்தியா?
ஆ
அதுக்கு நான் எங்கேயுமே சாப்பிட்டது இல்லைப்பா.
என்னடா சொல்லுது பாப்பா, ஒன்றும் புரியல.
அதான் ஒன்றும் இல்லை சித்தப்பா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டது இல்லை சித்தப்பா.
ஆ ஆ அவன் வீட்டுக்கார பிச்சைக்கார பையன் கபாலி, அவன் எங்கடா ஒரு டீ தண்ணி கூட என்கிட்ட இருந்து புடிங்கி குடிச்சு விட்டு போயிடுவான்டா.
அதை சொல்லுது சித்தப்பா உங்கள்கிட்ட. அது எல்லாருக்கும் தெரியும்.
அவன் எப்படா இதே மாதிரிலாம் வாங்கி கொடுக்க முடியுமாடா? ஆ அப்பா அப்பன் தான்டா நானா. ஆ ஆ
சூப்பர் சித்தப்பு. ஆனால் இப்போ எங்கே இருந்து வந்த மட்டும் தெரிலையே
ஏண்டா ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிங்கடா, அது ஏதாவது கேட்குதாடா? சாப்பிட்றா, அள்ளி சாப்பிட்றா, எந்த நேரமாக இருந்தாலும்.
சித்தப்பு. நம்ம சாப்பிட்றேன் பார்த்துக்க, கடைசியில் அடி வாங்க விட்டுறாது எங்கிட்டாச்சு.
ஆ ஆ
சொன்னா எனக்கு அந்த பீஸை கொடுங்க.
ஆம்பா
சொர்ணா சொர்ணா
ஏம்மா அண்ணனுக்கு
எனக்கு
சொர்ணா சொர்ணா எனக்கு கொடு சொர்ணா சொர்ணா.
கொஞ்சம் குடும்பம் அதை ஃபஸ்ட்டு
எனக்கு
ஏய் அண்ணனுக்கு கொடுக்க மாட்டியா?
ஏ டேய் டேய் ஏ பையா, விட்றா பையா.
சரி எனக்கு நல்லா இருக்கு சொர்ணா சொர்ணா. ஏய் சொர்ணா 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 ப்ளீஸ் சொர்ணா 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 அண்ணனுக்கு கொடு சொர்ணா.
ஏ பாப்பா போனா போத்துண்டா விட்றா, சாப்பிட்டா போத்துண்டா விட்றா.
ஏய் சொர்ணா, ஏய் அம்மா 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 அண்ணனுக்கு கொடுமா.
அதுக்கு அங்கடா எங்கடா இழுத்துட்டு போற?
அம்மா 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 ஏ அம்மா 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 சித்தப்பா சித்தப்பா.
ஏ பையா, ஏ விட்றா பையா, ஏ பையா. டேய் என்னடா ஆச்சு பிள்ளைக்கு? ஐயோ ஐயோ, ஆசையாக வாங்கி கொடுத்த பிள்ளை பீஸ் பீஸ் பிடிங்கிட்டு வரட்டானே. ஏ பையா, ஏய் பாப்பாக்கு பீஸ் போடுறே, பாப்பாக்கு பீஸ் போடுறா.
இந்த ராகுல் போய் சிக்கன் கூட என்னை திங்க விட மாட்டேங்கிறானே. பேர்ல பாபா என் புருஷன் என்னை விட்டான், நான் அதை விட்டுட்டு ஓடி போயிட்டான். இவனும் என்னை விட்டுட்டு ஓடுறான். நான் அண்ணங்காரன்.